எந்த மாதிரியான வேஷ்டினா காட்டனா இல்லை எப்படி? பாலிஸ்டர் போடுறதால உடம்பு கெடுதலாண்ணா?
உடம்புல கண்டிப்பாக கெடுதல். நான்
எப்படி நான் சொல்கிறீங்க? இந்த மிஷினில் வந்து இப்போ பாலிஸ்டர் வேட்டி மட்டும் தான் ஓட்ட முடியுமாண்ணா எப்படி?
இல்லை, இதில் வந்து
நான் வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்ண்ணா?
என் பேர் சதீஷ் பாலம்ப்பா.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வேஷ்டி தயார் பண்ணுற தொழிலில் இருக்கீங்க?
15 வருஷமாக இருக்கிறேன்ப்பா.
15 வருஷமாக இருக்கீங்களாண்ணா?
ஆமாப்பா.
உங்கள் வேலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது நம்ம இன்னொருத்தர்கிட்டருந்து கூலிக்கு எடுத்து ரகம் ஓட்டிகிட்டு இருக்கிறோம்ப்பா.
ம் ம்
ஒரு மீட்டருக்கு 20 ரூபா கூலி.
ஆ
இது வந்து சைஸிங் பண்ணணும். இந்த பாவு சைஸிங் பாவு.
ஆ
இந்த பாவை நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க, ஊட கூணு கொடுத்துருவாங்க. நம்ம ஓட்டி அவங்ககிட்ட கொடுத்துட்டா அவ்வளோதான் நம்ம வேலை.
ஆ அந்த சேலை நெய்கிற மாதிரியே தான் இதுவும் அதே ப்ராசஸ் தான்.
ஆமாம், சேலை எப்படி செய்கிறாங்களோ அதேமாரி தான் நம்ம இதுதான் வேஷ்டி.
ம். ஆனால் இது வந்து வேஷ்டி. இது எந்த மாதிரியான வேஷ்டினா காட்டனா இல்லை எப்படி?
இது வந்து P.C.
ம். பிசினா என்னண்ணா?
பிசினா பாலிஸ்டரும் காட்டனும் கலந்தது, மிக்ஸ் ஆனது.
ம். அது மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சாதாரண ஒரு மனுஷன் இப்போ காட்டனுக்கும் பிசிக்கும் டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கணும்னா அது எப்படி நான் இங்கே கண்டுபிடிக்கிறது?
அவங்களால் கண்டுபிடிக்கலாம், ஈஸி தான்.
ஆ
காட்டன் வந்து தண்ணி இழுக்கும், P.C வந்து தண்ணி இழுக்காது.
ஆ அந்த டிஃப்ரெண்ட்டு.
டிஃப்ரெண்ட்டு. இப்போ மக்கள் வந்து பாலிஸ்டர் பக்கம் வந்துட்டாங்க.
ம்
இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா அது கொஞ்சம் லுக்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு.
ம்.
ஆனால் உடம்பு கெடுதல், உடம்புல கண்டிப்பாக கெடுதல்.
பாலிஸ்டர் போடுறதால உடம்பு கெடுதலாண்ணா? எப்படி நான் சொல்கிறீங்க?
நம்மளுக்கு வந்து அந்த வேர்வை தண்ணி இழுக்காது, நல்லா காற்று உள்ளே போகாது.
ம் ம்.
நம்ம கேரி பேக்கை தூக்கி தலையில் மாட்டிக்கிட்ட மாதிரி இது இருக்கும் பாலிஸ்டர்லாம்.
அந்த ஆ
காட்டன் வந்து நல்லா காற்று ஓட்டமாக உள்ளே போயிட்டு வரும், எல்லாம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம். ஒரு வேஷ்டி எத்தனை மீட்டருனா அந்த ரோலில் எத்தனை மீட்டருண்ணா இருக்கும்?
ஒரு வேஷ்டி 2.25 மீட்ரு.
ஆ
இந்த ரோலில் இருக்கிறது வந்து உங்களுக்கு 4000 மீட்ரு வரும்.
4000 மீட்ரு வருமாண்ணா?
ஒரு மாதத்துக்கு ஓடும்.
அது ஒரு மாதத்துக்கு. அதில் எத்தனை வேஷ்டின்லாம் தெரியல.
அது தெரியல.
இந்த மிஷின்னா எவ்வளோண்ணா வரும்?
இந்த மிஷின் வந்து 4 லட்ச ரூபா.
இது எந்த மாதிரியான மாடல்ண்ணா இது?
இது வந்து பெல்ஜியம் மேக்கு, இது பிக்கானால் GTMA.
ஆ.
இதில் 4-5 வெரைட்டிலாம் இருக்குது.
இந்த மிஷினில் வந்து இப்போ பாலிஸ்டர் வேட்டி மட்டும் தான் ஓட்ட முடியுமாண்ணா எப்படி?
இல்லை, இதில் வந்து வேஷ்டி ஓட்டலாம், சேலை ஓட்டலாம், பேண்ட்டு ஓட்டலாம்.
ம் ம்.
பேண்ட்டில் வந்து டெனிம் ஜீன்ஸ் பேண்ட் ஓட்டலாம், கர்ச்சிப் ஓட்டலாம், துண்டு ஓட்டலாம், எல்லா ரகமும் இதில் ஓட்டலாம்.
ஆ ம். இல்லை, இப்போ நீங்கள் இங்கே ரெடி பண்ணுற வேட்டி எந்தெந்த ஊருக்குண்ணா போகுது?
ஃபஸ்ட்டு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு.
ஆ ம். அந்த அந்த ஊரில் இருக்கிற மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்களாண்ணா இந்த வேட்டி?
ஆமாம், இது வந்து கொஞ்சம் லுக்காக இருக்கும். இதில் எப்படின்னா
ம்
ஜரிகையும் கலந்துருக்குது.
ஆ.
ஒன்றுக்கு ஒன்று P.C நூல் ஒன்று, ஜரிகை ஒன்று ஓடுறதுனால நீங்கள் நைட்டில் போட்டிங்கன்னா அப்படியே தக தகன்னு மினுக்கும்.
மினுக்கும். ம்.
அதனால் இந்த இளைய தலைமுறைகள் இதை விரும்புகிறாங்க.
உங்களுடைய ஒரு நாள் வருமானம் எவ்வளோண்ணா இதில்?
2400.
ஓடி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக என்னென்ன பண்ணுவீங்க?
அது மீட்ரு கணக்கில் அது பின் அடித்து கொடுக்கறது. ஒவ்வொரு மீட்டராக வரும் அவங்களுக்கு.
ஆ.
அது 100 மீட்ரு 50 மீட்ரு அப்படியே பேக் பண்ணி கொடுத்துருவோம்.
அது உங்களுக்கு அது மாதிரி பண்ணால் அது முடிஞ்சதுதானா?
முடிஞ்சது, அவ்வளோதான். நம்ம வாங்கினகிட்ட அதை திருப்பி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, உங்களுடைய பிஸியான ஒரு நேரத்தில் எனக்காக இந்த வீடியோ பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிப்பா.